அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும நிவாரண திட்டம் உள்ளிட்ட பல நன்மைகள் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாக நிதிராயாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை அவர் பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் தொடர்ந்தும் சிரமங்களை சந்தித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வருகின்ற நிலையில் மக்களுக்கு பல்வேறு சலுகைகளை நாங்கள் அறிவித்துள்ளோம். கட்டுமான தொழில் கூட முற்றிலும் சரிந்து காணப்பட்டது. ஆனால் இன்று இவர்கள் அனைவரும் வேலை இருப்பதுடன் அனைத்து பிரச்சினைகளும் தீர்ந்துவிட்டதாக நான் கூறவில்லை. ஆனால் இந்த பிரச்சினைகளிலிருந்து படிப்படியாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றோம். அத்தோடு எதிர்க்கட்சிகளிடமிருந்து முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கள் சம்பிரதாயபூர்வமானவையே தவிர அடிப்படை அற்றவை என அவர் தெரிவித்துள்ளார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன பதிவு மென்பொருளின் பிரதியை உடனடியாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகத்துக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினைந்து வருடங்களில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு வாகன உதிரி பாகங்கள் சட்டவிரோதமான முறையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு குறிப்பிட்டிருந்தது. இவ்வாறு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சொகுசு வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார்கள். பொருளாதார பிரச்சினைகளினால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட சுரர்ஷா மாணவர் காப்புறுதி திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்குமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளார். இதன் அடிப்படையில் ஜூன் முதல் வாரத்திலிருந்து நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களும் இந்த காப்புறுதியின் மூலம் பயனடைவார்கள் என அதிபர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்தோடு கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவுடன் நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சரக ரணில் சமர்ப்பித்த கூட்டு அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் அண்மையில் மாணவர் காப்புறுதி திட்டம் தொடர்பாக ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் மாவட்டத்தின் அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விசேட விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி இரவு முதல் பெய்து வரும் கடும் மழையினால் புத்தளம் மாவட்டத்தில் உள்ள பல பாடசாலைகள் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளதுடன் பல கிராமங்களில் உள்ள பிள்ளைகள் பாடசாலைக்கு வருவதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாண ஆளுநரின் உத்தரவின் அடிப்படையில் இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துமாறு புத்தளம் மற்றும் கலவத்தை கல்வி பணிப்பாளர்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
பசறை லுணுகலை பகுதியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் நேற்று காலை வழிபாட்டு தலமொன்றில் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போதே மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் லுணுகலை கீனகுட பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஆறு வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக லுணுகலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஏழு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, பதுளை, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி, களுத்துறை மற்றும் கம்பஹா ஆகிய ஏழு மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தின் எல்லா பிரதேச செயலக பிரிவுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்துக்கு அருகில் தீப்பரவல் ஏற்பட்டதாக துறைமுக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு துறைமுக வளாகத்தை அண்மித்த அதிவேக நெடுஞ்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்கியிருந்த கட்டிடத்தில் குறித்த தீ பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவ இடத்துக்கு நான்கு தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக கொழும்பு தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. கொழும்பு இரண்டு முத்தையா வீதி பகுதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் தரிப்பிடத்தில் ஈரானிய தூதுவரை தாக்கிய வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வர்த்தக நிலையம் ஒன்றின் தரிப்பிடத்திற்குள் தூதுவர் பிரவேசித்த போது மற்றொரு காரின் சாரதியுடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது குறித்த நபர் தூதுவரை தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் செல்ல முயற்சித்துள்ளார். இருப்பினும் அவர் காரில் சற்று தூரம் பயணித்த நிலையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு ஏழில் வசிக்கும் முப்பத்தி மூன்று வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் வீசிய கடுமையான காற்றின் காரணமாக ஆலயமொன்றின் கூரை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராயா தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மழையுடன் வீசிய காற்று காரணமாக ஏற்பட்டுள்ளது. வேலணை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே இருபத்தி ஒன்று கிராம சௌகரிய பிரிவில் உள்ள ஆலயம் ஒன்றின் கூரையே இவ்வாறு சேதமடைந்துள்ளது. எனினும் உயிராபத்துக்கள் எவையும் ஏற்படவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலத்திற்கு செல்லுபடியாகும் புதிய வானிலை அறிவிப்பை வளிமண்டல திணைக்களம் வெளியிட்டுள்ளது. பருவமழைக்கு முந்தைய காலநிலையின் தாக்கம் காரணமாக கடும் மழை மற்றும் காற்றின் நிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இலங்கையின் ஊடாக அவ்வப்போது முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள வெள்ள அபாய பகுதிகள் இருபத்தி இரண்டு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. மேலும் வடிகால் அமைப்புகளின் முறைகேடு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அதன் பொறியியலாளர் குறிப்பிட்டுள்ளார். நீர் வடிந்து செல்லும் கால்வாய்களை அபிவிருத்தி செய்யும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக நிலவும் அதிக மழை வீழ்ச்சியுடனான காலநிலை காரணமாக அத்தனகல ஓயாவின் நீர்மட்டம் துணமலை பகுதியில் அதிகரித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அத்தனகல ஓயாவின் தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்கள் வெள்ளப்பெருக்கு தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். குருநாகல் பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரை நபரொருவர் வீட்டில் வைத்து படுகொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் மீரிகம மாலதனிய நாள பிரதேசத்தில் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் எண்பது வயதான தந்தை, எழுபத்தி ஏழு வயதான தாய் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதான மகன் ஆகியோரே கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இந்த கொலைகளை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று அதிகாலை மிதிவண்டியில் பயணித்த நபரை சோதனையிட்ட போலீசார் அவரிடமிருந்து சுமார் மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் தங்க நகைகளை கைப்பற்றியுள்ளார்கள். இதன் அடிப்படையில் சந்தேக நபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்த கடிதங்களை பரிசோதித்த போது கொலை சம்பவம் தொடர்பில் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தலவாக்கலை மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் மிதந்த நிலையில் பெண்ணொருவரின் சடலத்தை தலவாக்கலை போலீசார் நேற்று மாலை மீட்டுள்ளார்கள். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் பதினெட்டு வயதுடைய யுவதி எனவும் இவர் லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாமஸ்டன் ரத்னகிரியைச் சேர்ந்த பெரியசாமி திலிசினா என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். அதே நேரத்தில் சடலம் தொடர்பில் நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் சம்பவ இடத்துக்கு நீதிவான் வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு பின் பிரேத பரிசோதனைக்காக சடலம் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும் என தெரிவித்துள்ளார்கள். மேலும் உயிரிழந்த பெண் தொடர்பில் விசாரணைகள் செய்து வருவதாகவும் இச்சம்பவத்தில் உயிரிழந்த பெண் தன் உயிரை மாய்த்து கொண்டாரா அல்லது படுகொலை செய்யப்பட்டு நீர்த்தேக்கத்தில் வீசப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மன்னார் பேசாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிறுத்தோப்பு காட்டுப் பகுதியில் புதையல் தோண்டியதாக கூறப்படும் கடற்படை அதிகாரி ஒருவர் உள்ளடங்கலாக ஏழு பேர் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலதிக விசாரணைக்காக பேசாலை போலீஸ் நிலையத்தில் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இராணுவ புலனாய்வுத் துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மன்னார் மற்றும் பேசாலை போலீசார் இணைந்து சனிக்கிழமை பேசாலை போலீஸ் பிரிவில் உள்ள சிறுதோப்பு காட்டுப்பகுதியில் திடீர் சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது புதையல் தோண்டிய நிலையில் புதையல் தோண்டும் உபகரணங்களுடன் ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் திருகோணமலை கடற்படை முகாமில் கடமையாற்றும் கடற்படை அதிகாரி என தெரியவந்துள்ளது. ஏனையவர்கள் தென்பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் கைது செய்யப்பட்டவர்கள் பேசாலை போலீசாரிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமழை காரணமாக புத்தளம் மாவட்டத்தில் பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் நகரசபைக்கு உட்பட்ட பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் தில்லையடி, ரத்மாலயா, பாலாவி ஆகிய கிராம சேவகர் பிரிவில் உள்ள பல கிராமங்கள் வெள்ளத்தினால் முற்றாக மூழ்கியுள்ளது. மேலும் நாத்தாண்டியா, முந்தல், கற்பிட்டி மற்றும் வண்ணாத்திவில் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல கிராமங்களும் விவசாய நிலங்களும் இவ்வாறு வெள்ளத்தால் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புத்தளம் மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மற்றும் சேதங்கள் தொடர்பில் தகவல்களை திரட்டி வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் புத்தளம் மாவட்ட அலுவலகர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.